Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறைவார்த்தை முப்பத்தி ஏழு. உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட முழு உள்ளத்தோடு முழு மனதோடு ஆண்டவர்கிட்ட நம்ம முழுமையாக அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இணைச்சட்டத்தில் நம்ம வாசிக்கிறோம், ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் திருவசனத்தில், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருத்தலாகாது. மேலே விண்ணுலகிலும் கீழே மண்ணுலகிலும் மண்ணுலகின் கீழுள்ள நீழ்த்திரள்கள் உள்ள எந்த உருவத்திலேனும் உனக்கென நீ சிலையை செய்யாதே. நீ அவர்களை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை புரிய கூட வேண்டாம். ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன் என்று சொல்கிறார். அப்போ நம்ம என்னை தவிர வேறு கடவுள் இல்லை அப்படின்னு ஆண்டவரே ஆணித்தரமாக சொல்கிறார். அப்போ நம்ம நம் வழிபடுகிற தெய்வம் மாத்திரமே உண்மையுள்ள தகப்பன். அவரை மாத்திரமே நம்ம முழு மனதோடு நாம் வணங்க வேண்டும். நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் இந்த பொற்சிலை வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு. நெபுகாத்நேச்சர் என்ற அரசன் அறுபது முழ உயரம் ஆறு முழ அகலம் கொண்ட பொற்சிலை செய்து அதை எல்லாரும் மக்கள் எல்லாருமே தாழ்ந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொற்சிலை வணங்குறார். எக்காளம், நாதசுரம், யாழ், கிண்ணம், வீணை, பைங்குழல் போன்ற இசைக்கருவிகள் ஒலிக்க தொடங்கியவுடன் பொற்சிலையை நீங்கள் பணிந்து தொழ வேண்டும். அவ்வாறு தொழவில்லை என்றால் நீங்கள் அந்த எரிகின்ற தீச்சுழல தூக்கி எறியப்படுவீர்கள் என்று சொல்லி ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அந்த மக்கள் எல்லோரும் அந்த பைங்குழல், யானம், அந்த இசைக்கருவிகள்லாம் வாசிக்க தொடங்கின உடனேயே மக்கள் எல்லாரும் தாழ்ந்து வணங்குறாங்க. ஆனால் தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனத்தில் சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபேத்து நேகோ என்ற அந்த மூன்று சகோதரர்களும் நாங்கள் வழிபடுகிற தெய்வம் ஒருவர் மாத்திரமே உண்மையுள்ள தகப்பன் என்று சொல்லி, நீங்கள் தீச்சூளை நீங்கள் போட்டாலும் சரி, நான் அதுலேருந்து எங்கள் எங்கள் தெய்வந்தான் உண்மையுள்ள தெய்வம், நாங்கள் வேற்று தெய்வத்தை நாங்கள் வழிபட மாட்டோம் என்று சொல்லி அவங்க உறுதியாக இருந்தாங்க. அந்த பதினேழாம் திருவசனத்தில் மூன்று பதினேழில் தானியேலில், அது அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சுழலிலிருந்து எங்களை மீட்க வல்லவர், அவரே எங்களை உமது கையினின்று விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே உம்முடைய தெய்வங்களை நாங்கள் வழிபட மாட்டோம் என்று சொல்லி அவங்க உறுதியாக இருந்தாங்க. அதனால் இதன் விளைவாக அவங்க ஏழு மடங்கு மிகுதியாக தீச்சுழ தீ தீச்சுவாலை உண்டாக்கும்படி அரசன் கட்டளையிட்டு அந்த தீச்சுவாலையில் அந்த மூன்று பேரையும் போடுறாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த தீச்சுவாலையிலிருந்து அவர்களை மீட்டெடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் திருவசனத்தில் நம்ம பார்க்கும்போது, அப்பொழுது நெபுகாத்நேச்சார் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கடவுள் அந்த தீச்சுவாலை போடும்போது அவங்க முடி கூட கருகப்படவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவங்க உடலில் அந்த தீப்பட்ட அடையாளமே இல்லை, அவர்களது தலைமுடி கருகாமல் இருந்தது, அவர்களுடைய ஆடைகள் தீப்பற்றாமலும் அந்த நெருப்பின் புகை நாற்றமும் அவர்கள் மேலே வீசாமல் இருப்பதை கண்டார்கள். அப்போதான் அந்த அரசர் சொல்கிறார், சாத்ராக்கு மேஷாக் ஆபேத்நேகோ உங்கள் கடவுள் புகழப்படுவாராக, உங்கள் தங்கள் கடவுளை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசன கட்டளையும் பொருட்படுத்தாமல் அவர் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் க உங்கள் உடலையே நீங்கள் கையெடுத்த கையெடுத்ததுனால தன்னுடைய உங்களை இந்த ஊழியர்களை அவர் தம் தூதர்களை கொண்டு மீட்டருளினார் என்று சொல்கிறார். அப்போது ஆண்டவர் நம்மையும் மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் வேற்று தெய்வ தெய்வத்தை வழிபாட்டை சகிக்காத நம் தெய்வன் அவர் ஒருவர் மாத்திரமே உண்மையில தகப்பன். முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு பலனோடு நாம் அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா நாங்கள் உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. அப்பா உம்மை மாத்திரமே நாங்கள் வழிபட வேண்டும் அப்பா. வேற்று தெய்வ வழிபாட்டை நீங்கள் விரும்பவில்லை ஆண்டவரே. அப்பா உம்மையே நம்பி இருக்கிற ஆண்டவரே, அப்பா ஒவ்வொருவரையும் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க. உம்மை மாத்திரமே முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு பலனோடு தொழுது கொள்ள கூடிய அந்த வரத்தை தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.